வரக்கூடிய செப்டம்பர் ஏழாம் தேதி பௌர்ணமி. இந்த பௌர்ணமி வந்து சந்திர கிரகணம் வரக்கூடிய பௌர்ணமி. சந்திர கிரகணம் அப்படின்றது வந்து ரொம்ப தப்பான விஷயம்லாம் கிடையாது. எந்த விஷயம் இந்த டைம்ல பண்ணலாம், எந்த விஷயம் பண்ணுனா ரொம்ப சிறப்பாக இருக்கும், எந்த விஷயம் பண்ணக்கூடாது இப்படின்றது தான் இருக்கே தவிர அதை நினைச்சு யாரும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. சந்திர கிரகணம் இந்த மாதம் வரக்கூடிய டைமிங் என்ன அப்படின்னா நைட்டு செப்டம்பர் ஏழாம் தேதி நைட்டு ஒம்பது ஐம்பத்தி எட்டுலேருந்து ஒன்று இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த டைமில் தான் வருது. ஸோ இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சன்செட்டுக்கு முன்னாடியே சாப்பிட்ருங்க. இந்த டைம் பீரியடில் சாப்பிட்றத த தவிர்த்துக்கோங்க. தண்ணி குடிக்கிறது, சாப்பிட்றது முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க, அது கரெக்டு கிடையாது. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து நீங்கள் எந்த பொருளும் கட் பண்ணுறது, ஷார்ப்பான ஆப்ஜெக்ட்ஸ் யூஸ் பண்ணுறது, காய்கறி கட் பண்ணுறது, வீடு க்ளீன் பண்ணுறது, ஏதாவது இதெல்லாம் தேவையில்லை உடச்சி போடலாம் அப்படின்னு வந்து இந்த பிரேக் பண்ணி வீடை க்ளீனிங்லாம் பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் பண்ணாமல் அமைதியாக இருக்கிறது பெட்டராக இருக்கும். அதே மாதிரி தர்பை புல் இல்லைன்னா அருகம்புல், உங்களோட வீட்டு சாப்பாடுலாம் வந்து எதெல்லாம் வந்து ஊறுகாய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதிக நாள் நம்ம இதை தூக்கி போட முடியாதுன்றது அரிசி இதுல எல்லாம் வந்து வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் குளிச்சுட்டு இதெல்லாம் எடுத்து போட்டுருங்க. அதே மாதிரி இது கிரக புண்ணிய காலம்னே சொல்லலாம். இது வந்து அவ்வளோ சூப்பரான டைம் கூட. என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு சாண்ட் பண்ணுறீங்க, ஒரு மந்திரம், ஃபார் எக்ஸாம்பிள் ஓம் நம சிவாயன்னு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மந்திரத்துக்கு நூற்றி எட்டு தடவை நீங்கள் அது உரு கொடுக்குற மாதிரி அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான டைம் பீரியட். ஸோ இந்த டைமில் நீங்கள் மெடிடேஷன் பண்ணலாம், சாண்டிங் பண்ணலாம், மந்திரங்கள் சொல்லலாம், ஹீலிங் தெரிஞ்சதுன்னா செல்ஃப் ஹீலிங் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ஹீலிங் எனர்ஜி பயங்கரமாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இது எல்லாமே இந்த இது என்ன பேசிக்காக அப்படின்னா நம்மளோட மனநிலைமையை குறிக்கக்கூடியது. இந்த காலகட்டத்தில் நம்மளோட மனநிலைமை ஹாப்பியாக, சந்தோஷமாக, அமைதியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதே மனநிலைமை வந்து நம்ம வரக்கூடிய காலங்களில் இன்னும் ட்ரிபிள் the time பெட்டராக யூஸ் பண்ணுவோம். இந்த டைமில் வந்து அழுகிறது, இல்லை வந்து கோவப்படுறது, சத்தமாக பேசுறது, ரொம்ப சோகப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறப்போ இதை வந்து ட்ரிபிள் the time வந்து நமக்கு திருப்பி கொடுக்கும். அதுதான் இந்த காலகட்டத்தோட டைம். இதில் வந்து சில ராசிகள் வந்து ரொம்ப சூப்பராக வந்து டைம் வந்து பார்க்க போகிறாங்க. அவங்கெல்லாம் வந்து சிம்ம ராசி, மிதுன ராசி, அதுக்கப்புறம் கும்பராசி, தனுசு ராசி, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நல்ல மணி ரீதியாகவும் சரி, ப்ரமோஷன் வைஸும் சரி, அவங்களுக்கு வந்து ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கக்கூடியது, அவங்களோட செய்யக்கூடிய வேலைக்கு பாராட்டுதல் எல்லா பக்கமும் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த டைம். நம்மளோட ஹீலிங் செஷன் வந்து ஃபுல் மூன் டேவோடது எட்டு டு ஒம்பது டைம் பீரியடில் நடக்கும். இந்த ஹீலிங் செஷனில் எல்லாமே எப்பவும் போலவே நம்ம பண்ணுவோம். பணவரவுக்கு உண்டான காயின் ஹீலிங் செஷன் இருக்குது, அதுக்கப்புறம் not magic இருக்குது, மீதி எல்லாமே இருக்கும். இந்த டைமில் வந்து வாட்டர் பவுல் ஹீலிங் செஷன் மட்டும் நம்ம பண்ண மாட்டோம். அந்த ஹீலிங் மட்டும் விட்டு மீதி எல்லாமே நடக்கும். யாரெல்லாம் ஹீலிங் செஷனில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.